அத்தை அத்தை.
என்னடி காலையிலேயே அத்தை அத்தைன்ட்டு வர?
அத்தை, நான் இன்னைக்கு காலேஜ் போறேன் அத்தை. இன்னைக்கு தான் நான் ஃபர்ஸ்ட் டைமா ஸ்டூடெண்ட்ஸ் முன்னாடி பாடம் எடுக்க போறேன். எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஆ நல்லாரு நல்லாரு, நல்ல பாடம் எடு. உன்னை மாதிரி கூமுட்ட பிள்ளைகளா இல்லாம நல்ல அறிவாளி பிள்ளைகளா ஆக்கி விடு.
உனக்கு ரொம்ப திமிருமா?
எல்லா பிள்ளைங்களையும் நல்லா படிக்க வச்சு அவங்கள ஒழுக்கத்தோடு இருக்க வைப்பேன் அத்தை. படிப்பு வருதோ இல்லையோ, நல்ல பிள்ளைங்களா இருக்கணும்.
இந்த டீச்சர் வேலையில அங்க போய் பண்ணு. என்கிட்ட காலையிலே அறுக்காத, காதுல ரத்தம் வரும்.
ஆ சரி அத்தை, நான் போயிட்டாரே. கிளடி காலையிலேயே எனக்கு அரிச்சு கொட்டுதாலே, இன்னைக்கு நாள் எப்படி போகுமோ தெரியலையே.
இப்பதான் அந்த பையன் வெளிநாட்டுக்கு போக போறானோ தெரியல, எரிச்சலா இருக்கு.
பின்னாடி நிற்கான்.
வாப்பா ராசா மகராசா, ஆள் அழகா இருக்கியப்பா. பார்க்க நடிகர் அஜித் மாதிரியே இருக்குப்பா உன்னைய பார்க்க.
சுத்தி பொய் சொல்லாதீங்க, எனக்கு பிடிக்காது.
கண்டுபிடிச்சிட்டியாப்பா? சரிப்பா, இனிமே பொய் சொல்ல மாட்டேன்ப்பா. பார்க்க பிதா மகன் படத்துல வர வைக்கிற மாதிரி இருப்பப்பா.
சுத்தி, சொத்து விற்கிறது விஷயமா கொஞ்சம் வெளியே போக வேண்டியது இருக்கு. போயிட்டு வர நேரம் ஆகும். எனக்கு சாப்பாடு எதுவும் பண்ண வேண்டாம்.
அப்படியாப்பா? கண்டிப்பா விற்கணுமோப்பா? ஆ ஆ இங்கேயே இருக்கலாம்லப்பா. ஏன்பா ஏன்பா இங்கே கல்யாணம் கட்டிட்டு செட்டில் ஆகலாம்லப்பா. இல்லைன்னா வெளிநாட்டுக்கு போப்பா. ஏன்பா விற்க?
காலையிலே மெண்டல் மாதிரி புலம்பாதீங்க சுத்தி.
யோகா டீச்சரே, நீ ஒரு அறிவு கெட்ட கூமுட்டைன்னு நிரூபிச்சிட்டு இருக்க. இவ்வளோ நாள் ஆகுதே, இவன் கூட கொஞ்சமாவது பேசினாலா பழகினாலா கூமுட்டை டீச்சர்.
எம்மா, நான் காலேஜ் போயிட்டு வரேன். சத்யா நல்லா வளர்ந்துட்டடி. இப்பதான் பிள்ளை பிறந்த மாதிரி இருக்கு, அதுக்குள்ள காலேஜ் போறா. பிள்ளை காலேஜ் போனோமா படிச்சோமா வந்தோமான்னு இருக்கணும். கண்ட கண்ட பயலுவ கூட பேசுனது வச்சது ஒரு மாதிரிப்பட்ட பிள்ளைகள கூட சேர்ந்து ஊர் சுத்துறதுன்னு தெரிஞ்சது அம்மா ரெண்டு காதையும் அறுத்து விட்டுருவேன். ஏம்மா ஃபர்ஸ்ட் டே இப்படி பேசுற? இங்க இரு, அம்மா சொல்றதுதான் கரெக்டு. ஒழுங்கா இருந்துக்கா சரியா? காலேஜ் காலேஜ்ன்ட்டு ரொம்ப நாளா துடிச்சுக்கிட்டு கிடந்தல்ல, இப்ப காலேஜ் திறக்கும்னு ஒழுங்கா இருந்துக்கோ. நீ என்ன எனக்கு அக்காவா? நீ எனக்கு தங்கச்சி. தங்கச்சி தான், ஆனா நான் அம்மா கட்சி. சரி பார்த்து போயிட்டு வானப்புல. காலேஜ் பஸ் வரும்ல, அதுல போயிரு. வெளியே வரும். டைமுக்கு வரலன்னா நம்ம போகலன்னா அவன் எடுத்துட்டு ஓடிடுவானா. சீக்கிரம் ஓடு ஓடு ஓடுமா. சாப்பிட்டியாம்மா தோசை? ஆ சாப்பிட்டேம்மா. எம்மா மதியத்துக்கு வேணா கேண்டீன்ல திங்கட்டா. இந்த சோழியே இருக்க கூடாது, அப்புறம் பரட்டை குரட்டை ஆயிரும் பத்துக்க. ஒழுங்கா வீட்டுல தான் சாப்பாடு எடுத்துட்டு போனோம்மா. நல்லா அன்பா பேசுவேம்மா, இப்ப காலேஜ்ல ஒரு மாதிரி பேசுற. நாட்டு நடப்பு அப்படி இருக்கலாமா? சரி போயிட்டா. சீக்கிரம் காலேஜ் முடிக்கணும்ப்பா. இவங்கெல்லாம் என்ன பேச்சு பேசுறாவோ? எடி பஸ்ல பூரா பொம்பளை பிள்ளைகள் மட்டும் தானே இருக்கும். <laughs> நல்லா இருக்க. அப்ப ஆம்பளை பிள்ளைங்க எல்லாம் எந்த பஸ்ல போவாங்க? ரெண்டு பஸ்ஸா விடுவாவோ? ஒரு பஸ் தான் போமா. கொஞ்சம் பயமா தான் இருக்குடி. அக்கா நல்ல பிள்ளைம்மா, லூஸ் மாரி பயந்துட்டு இருக்காத. நான் சும்மா அவளை கிண்டல் அடிச்சுட்டு கிடப்பேன். ஆமா, எப்படியாட்டும் படிச்சு முடிச்சிடணும் டி. சரிம்மா, நீ போய் உன் வேலையை பாருப்போ.
எம்மா எவ்வளோ பெரிய காலேஜ், எப்படிதான் பாடம் நடத்த போறோம் பயமா இருக்கு. பிள்ளைகளெல்லாம் நமக்கு மேலே இருக்கு போல, எப்படிதான் பேச போறேனே தெரியல. ஃபர்ஸ்ட் போனதும் அட்வைஸ் அது இதுன்னு ஆரம்பிச்சிடக்கூடாது. நல்லா ஜாலியாக பேசிட்டு அப்புறம் நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தான் படிக்கலாம்னு சொல்லணும்.
டேய் மச்சான், புதுசாக ஒன்று வருது பாரு, நியூ அட்மிஷன்.
எல்லாம் எனக்கு இந்த பிள்ளைய நல்லா தெரியும். அன்னைக்கு உங்க வீட்டுக்கு தான் ஏசி மாட்ட போனோம்ல. <laughs> பரட்டை பரட்டை, அவங்க அம்மா அந்த பிள்ளைக்கு வச்ச பேரு பரட்டை.
என்ன அந்த பையலும் இப்படி கிண்டல் அடிக்கானுவோ?
பரட்டை பரட்டை.
ப்ளீஸ் இந்த மாதிரிலாம் பேசாதீங்க.
பரட்டை பரட்டை, பாப்பா மண்டையில சரட்டை.
வழி விடுங்க, நான் போகணும்.
பரட்டை பரட்டை. சீனியருக்கு வணக்கம் வை. வணக்கம்.
சீப்ப பைத்தியம்.
மவளே உன்னை வணக்கம் சொல்ல வைக்கேன்.
சீப்ப ஆந்த கண்ணா.
இல்லை, உன்னைய ஆந்த கண்ணான்னு சொல்கிறா.
ஆந்த கண்ணா இல்ல, ஆனந்த கண்ணன். நல்லா இருக்குல்ல பேரு?
<laughs> போல பைத்தியக்காரா.
சரிவா, நம்ம கிளாஸ்க்கு போவோம்.
முத நாளே இப்படி ரேகிங் பண்ணதானு பயமா இருக்கு. முன்னாடி போற பிள்ளை எங்கேயோ பார்த்த மாதிரி ஞாபகம் இருக்க, யாருன்னு தெரியலையே. மண்டை மட்டும் நல்ல ஞாபகத்துல இருக்கு. ஹாய், என் பேரு சத்யா. ஹாய், என் பேரு இசை. ஆ சரி சரி. Good morning students. Good morning ma'am. Good morning ma'am. இந்த அக்காவை எங்கேயோ பார்த்திருக்கனே. nettavalli அத்தை வீட்ல இருந்தாவளே, அந்த மொட்டை பாட்டிக்கு மாவா. இந்த பிள்ளை எங்கேயோ பார்த்திருக்கனே, பரட்ட மண்டை. ஆ பங்கஜக்கா பொண்ணு. எம்மா நீ பங்கஜக்கா பொண்ணு தானே? ஆமா மேம். ஐ, நீ என் கிளாஸ்ல தெரிஞ்ச பிள்ளை ஒருத்தி வந்திருக்கியா, எனக்கு சந்தோஷமா இருக்கு. ஆமா மேம், எனக்கும் தான். சரி, ஈவினிங் பேசுவோம் சரியா? நான் கிளாஸ் எடுக்கேன். ஆ சரி மேம். இது கிளாஸ் டீச்சர் உனக்கு ஃப்ரெண்டா? கிளாஸ் டீச்சரா? எப்படி அது காலேஜ்? சாரி, <laughs> என்னம்மா மேம் உனக்கு ஃப்ரெண்டோ? இல்ல, அவங்க நாட்ட நான் பேசுனது இல்ல. ஆனா அவங்க வீட்ல உள்ளவங்க எனக்கு தெரியும். நல்லதுதான், மேமே நமக்கு ஃப்ரெண்டா இருக்கிறது ரொம்ப நல்லது, எதுனாலும் கேட்டுக்கலாம். ஆமா. எப்பா வெயில் மண்டைய புழக்கு. ஏக்கா ஜூஸ் எதுவும் வச்சிருக்கியா? சாயந்தரம் 6 மணி ஆகுது, ஆனா வெயில் பாரு எப்படி அடிக்கணும். அம்மா கொடை எடை கொண்டு போனா என்ன? கொடையா? கொடை மழையா பெய்யுது கொடை வாங்குறதுக்கு. வெயிலுக்கு நல்லா கொடை வச்சுக்கோ. கல்யாணம் ஆக போது மூஞ்சி கிஞ்சி கருத்துட்டுன்னு என்ன செய்வ? கல்யாணம் தண்ணிக்கு ஜொலிக்காண்டாமா? <laughs> போக்கா நீ வேற.
பேச்சு பேச்சு எப்படி இருக்கீங்க?
மாப்பிள்ள வாங்க வாங்க, இருங்க.
மைனி, நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல வந்தேன்.
ஆ என்ன பிஸ்கெட் வேணுமோ?
நீங்க பிஸ்கெட்டு இனிமே சொல்லாதுங்க, எனக்கு கஷ்டமா இருக்கு. நம்ம கல்யாண தேதியை முடிவு பண்ணிட்டேன்.
நம்ம கல்யாணமா?
ஐயோ, எனக்கும் உங்க தங்கச்சிக்கும் கல்யாண தேதியை முடிவு பண்ணிட்டேன்.
எங்கிட்ட கேட்கவே இல்லை.
நீங்க தானே கடைசியா வரும்போது நல்ல முகூர்த்த நாளா பார்த்து சொல்லுங்கன்னு சொன்னீங்க. நாளைக்கு நல்ல முகூர்த்த நாள். நாளைக்கு எனக்கும் பேச்சியம்மாளுக்கும் கல்யாணம்.
ஐயோ அதுக்குள்ளயா? அப்ப நிறைய வேலை கிடக்க.
இல்ல மைனி, ஏற்கனவே பேச்சியம்மாள் சொல்லிட்டாங்க, ரொம்ப சிம்பிளா தான் வைக்கணும், நிறைய செலவுலாம் பண்ணக்கூடாது. ஏற்கனவே இது லேட் மேரேஜ் வேற, சிம்பிளா கோயில வச்சா போதும்னு சொல்லிட்டாங்க. அதனால சிம்பிளா நாளைக்கு பிள்ளையார் கோயிலை வச்சு தாலி கட்டுறோம்.
முருகன் கோயிலில் தானே தாலி கட்டுவா, இது என்ன பிள்ளையார் கோயிலில்?
சரி, பக்கத்துல இருக்கிற முருகன் கோயில கட்டிடுவோம்.
எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் நாளைக்கு நல்ல ப்ளூ கலரில் ஒரு பட்டு சாரி எடுத்துட்டு வந்துருங்க. பிளவுஸ் வந்து தச்சுக்கிட்டு இருக்கிறதுக்குலாம் நேரம் இருக்காது. ரெடிமேட் பிளவுஸ் இருக்கு பார்த்துக்கோங்க. சைஸ் மட்டும் சொல்கிறேன், வாங்கிட்டு வந்துருங்க.
பேச்சியம்மாள், அதுக்கு பணம்?
மாப்பிள்ளை நீங்க தான் புடவை எடுக்கணும் தெரியுமா?
அதுக்கு ஏன் கிளடி வில்லி மாரி சிரிக்கா? ஆ சரி, நான் எடுத்துட்டு வந்துடுறேன். அப்புறம் பேச்சியம்மாள், ஒரு முக்கியமான விஷயம், அதை நீங்க கண்டிப்பா எனக்காக செஞ்சுதான் ஆகணும்.
முதல்ல உட்காருங்க, நின்றுட்டு எல்லாத்தையும் பேசக்கூடாது.
சொல்லுங்க அருண் பாண்டியன்.
கல்யாணத்துக்கு நீங்க யாரையுமே கூப்பிடாதீங்க. நீங்க உங்க அக்கா, அக்கா புருஷன் மட்டும் போதும். உங்க ஆபீஸ்ல இருந்து யாரையும் கூப்பிட வேண்டாம். அதான் உங்க பேங்கை தான் சொல்லுதேன்.
எதுக்கு? பேங்க்ல எனக்கு 2-3 பேர் தெரிஞ்சவங்க இருக்காங்க. அவங்க ஃபேமிலியோடி வருவாங்களே.
அதான் அந்த பேங்க்ல இருந்து யாருமே வர வேண்டாம். ப்ளீஸ் எனக்காக இதை மட்டும் பண்ணுங்களேன். எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
மாப்பிள்ளை உங்களுக்கு என்ன பிரச்சனை? அவங்க வர்றதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
எனக்கு முடி இல்லாம வழுக்கையா இருக்கிறதுனால எனக்கு அவங்க முன்னாடி ஒரு மாதிரி வெக்கமா இருக்கும்.
அட அருண் பாண்டியன், எங்க ராஜேஷ் சாருக்கே முடி கிடையாது, அவரே மொட்டை தான். அவரே கல்யாணம் இப்ப பண்ணிட்டு சந்தோஷமா இருக்காரு. நீங்க என்ன இப்படி பேசிட்டு இருக்கீங்க? அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது.
பிரச்சனையே அதுதானே. கல்யாணத்துக்கு சரோஜா வந்தானே என்னை கண்டுபிடிச்சிருவாளே. ப்ளீஸ் எனக்காக இந்த ஒரு விஷயம் மட்டும் பண்ணுங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் வேணா நம்ம அவங்களெல்லாம் கூப்பிட்டு ரிசப்ஷன் வேணா வைப்போமே.
நல்ல கதையா இருக்க. காசு வீணா செலவு பண்ணக்கூடாதுன்னு ரிசப்ஷன் ஆம ரிசப்ஷனு துட்ட கறியாக்கிறவாரு போலயே இந்த மாப்பிள்ளை.
சரி, ரிசப்ஷன்லாம் வேண்டாம். ஆனா கல்யாணத்துக்கு உங்க பேங்க்ல இருந்து யாரும் வர வேண்டாம். ப்ளீஸ் எனக்காண்டி இந்த ஒரு உதவி மட்டும் செய்யுங்க பேச்சியம்மாள்.
இந்த மாப்பிள்ளை என்ன இப்படி மெண்டல் மாதிரி பேசிட்டு இருக்காரு? பாவம், இவருக்கு தாழ்வு மனப்பான்மை வழக்கியா இருக்கிறதுனால அவங்கெல்லாம் எதுவுமே நினைக்கவே மாட்டாங்க. எலிச்சக்கா மேனேஜர் எல்லாருமே எவ்வளோ சூப்பர் டைப்பு. சரி, இவர்கிட்ட சரின்னு சொல்லிட்டு நம்ம எப்பவுமே அவங்கள கூப்பிட்டுருவோம். அப்புறமா அவங்க எல்லாருமே நல்லா பேச ஆரம்பிச்சதோட அப்புறமா இவரே சந்தோஷப்படுவார். சரி, நான் யாரையுமே கூப்பிடல, நாங்கள் 3 பேர் மட்டும் வரோம், போதுமா?
Thank you so much Pechiammal. இப்போ நாளைக்கு முகூர்த்தம் காலையில் 7 மணிக்கு தாலிக்கிட்டு ரெடியாக இருங்கன்னு அதுக்குள்ளே சாரி எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். எனக்கு ப்ளவுஸ் நான் என்ன இதுன்னு மட்டும் சொல்லிருங்க.
மீடியம் சைஸ் பிளவுஸ்ன்னு கேளுங்க, ரெடிமேட் பிளவுஸ் கொடுப்பாங்க.
ஆ சரி.
என்னட்டி யாரையும் கூப்பிடக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு இப்பவே ரூல்ஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காரு. என்ன செய்ய? ஒப்பேருமா? இல்லைன்னா எங்க கூட இருந்துருதியா கல்யாணம் முடிக்காம? வெடுக்கா, இவர் ரொம்ப ரொம்ப அப்பாவி பத்துக்க. நான் எல்லாரையும் கூப்பிட தான் போறேன். அதுக்கப்புறம் எல்லாரும் இவர்கிட்ட நல்லா பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா பேசாம கிடப்பாரு. இப்போ அவர்கிட்ட சரி சரின்னு மண்டையாட்ட வேண்டியதான். இது கரெக்டான ஐடியா. சரி, போய் காபி குடிப்போ. ஆ சரிக்கா.